நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருந்தாலுமே லப்பர் பந்து படத்துக்கு அப்புறமா ரொம்பவே பரிச்சயமான பிரபலமான ஒரு நடிகையாக இருக்காங்க swasika அவர்கள். இவங்களுக்கான ஃபேன் பேஸும் அதிகம். இப்போ அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸில் கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரசிகர்களும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் இவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க சொன்னதாவது, நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்குள்ளேருந்தே நான் வந்து சினிமா துறைக்கு வந்துட்டேன். எனக்கு சினிமாவை தவிர வேறு எதுவுமே தெரிய தெரியாது. டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் தான் நான் வந்து ப்ளஸ் டூவே வந்து முடித்தேன். அதுக்கப்புறமா டிப்ளமோ பண்ணேன். இது எல்லாத்தையும் வந்து தாண்டி எனக்கு வந்து இங்கிலீஷில் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வந்து பேச முடியாது. ஆக்சுவலாக டிப்ளமோ வந்து டான்ஸில் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இங்கிலீஷில் வந்து பேசுவதில் எனக்கு இப்போவுமே கொஞ்சம் சிரமம் இருக்குது. எனக்கு வந்து ரெண்டு பேர் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒன்று விஜய் சேதுபதி சார், இன்னொன்று கங்கனா ரணாவத். இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கலைஞர்களுக்கு மொழி ஒரு பொருட்டு கிடையாது. ஏன் இன்னும் சொல்லணும்னா, கங்கனா வந்து முதல்ல ஹிந்தியில் மட்டும்தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷில் பேச தொடங்கினாங்க. அதே போல் நானுமே மெதுவாக இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கற்றுக்கிட்டு ஃப்ளூயண்ட்டாக பேசுவேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.